A T M இயந்திரத்தில் ஒரு மாதத்திற்கு ஒட்டுமொத்தமாக பத்து மணி நேரத்திற்கும் மேலாக பணம் இல்லாமல் இருந்தால் அந்த வங்கிகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கும் திட்டத்தை வரும் அக்டோபர் ஒன்னாம் தேதி முதல் இந்திய ரிசர்வ் வங்கி அமல்படுத்த உள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. இதற்கான வங்கிகளுக்கு சொந்தமான ஏடிஎம் இயந்திரங்கள் மற்றும் வங்கிகள் அல்லாத நிறுவனங்கள் நடத்தும் ஏடிஎம் இயந்திரங்கள் ஒரு மாதத்திற்கு பணம் இல்லாமல் எவ்வளவு நேரம் இருந்தன என்று என்பது பற்றி விவரங்கள் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ளது. வங்கிகள் அல்லாத நிறுவனங்கள் நடத்தும் ஏடிஎம் இயந்திரங்களில் பணம் இல்லாமல் போனதற்கு வங்கிகள் அபராதம் செலுத்த வேண்டியிருந்தால் அந்த நிறுவனங்களிடம் இருந்து தங்கள் செலுத்திய அபராத தொகையை வங்கிகள் மீட்டுக் கொள்ளலாம் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ஏடிஎம்மில் பணம் உள்ளதா என்று வங்கிகள் மற்றும் ஏடிஎம் இயந்திரங்களை இயக்கும் நிறுவனங்கள் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்றும் ஏடிஎம்மில் பணம் இல்லாத போது பொதுமக்களுக்கு உண்டாகும் சிரமத்தை தவிர்க்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஆர் பி ஐ கூறியுள்ளது.